நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். என் பெயர் குமார். நான் இந்தியாவின் சித்தூர் மாவட்டம் ராமகுப்பம் கோவிந்தப்பள்ளியைச் சேர்ந்தவன். நான் ஒரு பேருந்து நடத்துனர். என் வேலையில் ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டேன். அது என்னை மனச்சோர்வடையச் செய்தது. ஒரு பக்தர் எங்களை அணுகி என் குடும்பத்தை சத்தியலோகத்தில் உள்ள புனித தங்கப்பாறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு பக்தர்கள் வரதீக்ஷா மாலை அணிந்திருப்பதை கண்டோம். அவர்களிடமிருந்து பல அற்புத அனுபவங்களை கேட்டோம். நான் ஸ்ரீ பகவானிடம் பிரார்த்தனை செய்து அதே நாளில் வரதீக்ஷா மாலை அணிந்தேன். ஒரு மாதத்திற்குள் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அனுபவித்தேன். என் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டன. மேலும் அமைதியான மனதுடன் என் வேலையை செய்ய முடிந்தது. என் நண்பரும் சக ஊழியரும் கூட மாலை அணிந்த பிறகு ஒரு மிகப்பெரிய உடல் ரீதியான அற்புதத்தை அனுபவித்தார். பணியில் இருந்தபோது கோவிந்தப்பள்ளி பேருந்து வழித்தடத்தில் ராஜுபேட்டைக்கு டிக்கெட் எடுத்த ஒரு பயணியை அவர் சந்தித்தார். இந்த நபர் ஒரு பிரகாசமான முகம் கொண்டிருந்தார். அது பேருந்தின் உள்ளே ஒரு பிரகாசமான ஒளியை வெளிப்படுத்தியது. ஒரு இடைநிலை பேருந்து நிலையத்தில் என் நண்பரும் பேருந்து ஓட்டுநரும் ஒரு சிறிய தேநீர் அருந்துவதற்காக இறங்கினார்கள். அவர்கள் மீண்டும் பேருந்தில் ஏறும்போது என் நண்பரால் அந்த மனிதரை எங்கும் காண முடியவில்லை. அவர் அவரை எல்லா இடங்களிலும் தேடினார். ஆனால் பலனில்லை. ஒரு நாள் என் நண்பர் தனது குடும்பத்தினருடன் சத்தியலோகத்திற்கு சென்றார். அங்கு அவர் தனது வாழ்க்கையில் முதல் முறையாக ஸ்ரீமூர்த்தியை கண்டார். அவர் ஆச்சரியத்தில் திகைத்து போனார். ஒளிரும் ஒளியை கொண்ட அந்த மனிதர் வேறு யாருமல்ல, ஸ்ரீ பகவான். என் நண்பரின் கண்கள் நன்றி உணர்வு மற்றும் மகிழ்ச்சியின் கண்ணீரால் நிரம்பியிருந்தன. அப்போதிருந்து அவர் தனது நம்ப முடியாத அனுபவத்தை அனைவருடனும் பகிர்ந்து வருகிறார்.